வீங்கி வலது கால் செயலற்று நொண்டியா நான் படுத்திருந்தேனே. அப்போ இயேசுனாலே எனக்கு பிடிக்காது. இதே நாலுமாவடி கிராமம் தான் எனக்கு. ரொம்ப வைராக்கியமான ஆள் நான். இயேசுவை பற்றி சொன்னால் அவ்வளோதான், அவங்கள விரட்டிடுவேன் நான். அப்படி தான் நான் இருந்தேன். அப்போ எனக்கு 14 வயசு, ஸ்கூலில் 9வது வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கேன். மெட்ராஸில் வில்லிவாக்கத்தில் சிங்காரம்பிள்ளை ஸ்கூலில். நடக்க முடியாமல் ஆயிட்டு, வலது கால் செயலற்று நொண்டியாக படுத்திருந்தேன். வீட்டில் பாடியில் நாங்கள் இருந்தோம். முன்னால் எங்கள் அப்பாவுக்கு பாத்திர கடை, பின்னால் எங்களுடைய வீடு. அதில் தான் நான் படுத்திருந்தேன். 6 வீடு, காம்பவுண்டு வீடு. அதில் முதல் வீடு எங்கள் வீடு. படுத்திருந்தேன், நொண்டியாய் படுத்திருந்தேன். டாக்டர்ஸ் கைவிட்டுட்டாங்க. எலும்பும் தோலுமாய் படுத்திருந்தேன். மரண நிச்சயம், அவ்வளோதான். எங்கள் அப்பா அம்மா கூப்பிட்டு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் சொல்லிட்டாங்க, உடைய மகன் ரொம்ப நாள் உயிரோடு இருக்க முடியாது, இருதயம் முற்றிலும் டேமேஜ் ஆயிட்டுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ மரணம் நிச்சயம்ன்ற நிலைமையில் எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு மரண படுக்கை. யோசித்து பாருங்க, அந்த வீடு நிம்மதியாக இருந்திருக்குமா? ஒரு சந்தோஷம் இருந்திருக்குமா? ஒரு மரண வீடு போல் எங்கள் வீடு இருந்தது. சில மாதங்கள் அந்த வேதனை. அப்போ தான் ஒரு கிறிஸ்தவ சகோதரர் எங்கள் கடையில் எங்கள் அப்பாவோட ஜாமான் வாங்க வந்ததில் பழகினவர். அவர் நான் நோய் வாய்ப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டு விசாரிச்சுட்டு போக வீட்டுக்கு வந்தார். எங்கள் அம்மா அவரை பார்த்து அழுதாங்க கண்ணீரோடு. என் மகனை எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, என் மகன் செத்துருவான்னு டாக்டர் சொல்கிறாங்க, நீ ஜெபம் பண்ணுவியா, என் மகனுக்காக ஜெபிப்பியான்னு சொன்னாங்க. அவர் உடனே பாருங்கள், லூகாஸ் டிவிஎஸ் கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருந்தவர். அவர் ஒரு பாஸ்டரும் அல்ல, ஊழியரும் அல்ல, ஒரு வேலை செய்து கொண்டிருந்தவர். நான் ஜெபம் பண்ணுறேன், இயேசு அற்புதம் செய்வார்னு சொன்னார். அப்போ என் படுக்கை பக்கத்தில் முழங்கால் படியிட்டா. எங்கள் வீட்டுக்குள்ளே அப்போ ஒருத்தரும் கிறிஸ்தவங்க கிடையாது, எல்லாம் பயபக்தியாக நிற்கிறாங்க, இயேசு சுகமாக்கிறட்டும் அப்படின்னு சொல்லி. அவர் கரமுயர்த்தி ஜெபித்தார். ஜெபிக்கும்போது எங்கள் வீட்டுக்குள்ளே இயேசு வந்தார். இயேசு வந்தார். எங்கள் வீட்டுக்குள்ளே இயேசு வந்தார். அன்பானவர்கள், எப்படி நான் அதை உணர்ந்தேன். நான் இயேசுவை நம்பாத ஆள், கண்ணை திறந்து வேடிக்கை தான் பார்த்து கொண்டு இருந்தேன். நான் இயேசுவை நோக்கி ஜெபமே பண்ணல. எங்கள் அம்மா தான் எனக்காக கண்ணீரோடு ஜெபிச்சாங்க. நான் சும்மா ஒரு வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தேன். ஆனால் அந்த ரூமுக்குள்ளே யாரோ வர்றது என்னால் உணர முடிந்தது. உங்கள் வீட்டில் நீங்கள் தனியாக இருக்கும்போது கண்ணை மூடி சும்மா உட்காந்துருங்க. யாராவது அந்த ரூமுக்குள்ளே நடந்து அவங்களால ஃபீல் பண்ண முடியும், உங்களால் உணர முடியும் யாரோ வர்றாங்கன்னு. அதே மாதிரி நான் உணர்ந்தேன், யாரோ இந்த ரூமில் வர்றாங்க, என் படுக்கை பக்கத்தில் வர்றாங்கன்னு நான் உணர்ந்தேன். அப்போ என் கண்ணில் இந்த கண்ணீராக வடிய ஆரம்பித்த ஒரு பயம், தெய்வீக பயம், ஏதோ அங்கே நடக்குதுன்னு சொல்லி அவர் சொல்கிறார், இயேசுவே தொடும் அப்படின்னு ஜெபிக்கும்போது ஒரு கரம் என்னை தொட்டார். இந்த தோள் பகுதியில், வலது தோள் பகுதியில் ஒரு கை தொடுவதை நான் உணர்ந்தேன்.
அப்போ ஒரு வல்லமை அப்படியே என் கால் வழியா அப்படியே பாய்ந்து போகுது. என்னால் உணர முடியும். நான் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த வல்லமை நான் உணர்ந்தேன். உடனே நான் படுக்கையில் எழுந்து அமர்ந்துட்டேன். அடுத்த நிமிஷம் என் கால் சரியாக எழுந்து உட்கார்ந்தேன். ஜெபம் பண்ணி முடிச்சிட்டு அவன் கண்ணை திறந்து பார்க்குறாங்க. நான் எழும்பி உட்கார்ந்துட்டு நான் எலும்பும் தோலுமா இருந்தேன். பல மாதங்கள் அந்த நோய் படுக்க நான் மெதுவாக அப்படி எழும்பி நின்று நடக்க ஆரம்பித்தேன். நடக்க முடிந்தது. வீங்கி இருந்தேன் இருதய நார்மலாய் மாறிவிட்டது. அற்புதம். அப்போ 2000 வருஷத்துக்கு முன்னால் இயேசு அற்புதம் செய்தாரே, இன்றைக்கு நடக்குமான எனக்கு செய்தாரே. அதனால தான் அவரை குறித்து பிரசங்கம் பண்ணுறேன். எனக்கு செய்தார். இயேசு என்னை சந்திக்காமல் இருந்திருந்தா என் கல்லறை தான் இன்றைக்கு உலகத்தில் இருந்திருக்கும். என்னை நேசித்து நான் அவரை நம்பலை, அவரை தூஷித்தேன். ஆண்டவர் நீ உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம்னு ஆண்டவர் போகலை, எனக்கு கூட அற்புதம் செய்தார். அப்போ உங்களுக்கு செய்ய மாட்டாரா? இன்றைக்கு அவர் செய்வார். இன்றைக்கு அவர் உங்களுக்கு செய்ய போகிறார். உங்களை தொட போகிறார். உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். கண்கள் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கண்ணில் பார்வை கொடுக்க போகிறார். இன்றைக்கு இப்போ நடக்க போகிறது. இப்போ நம்ம ஜெபிக்கும் போது இயேசு உங்களை தொட போகிறார். அவருடைய வல்லமை இங்கே பிரசன்னமாகி இருக்கிறது. நான் இதை ஆவியிலே உணர்கிறேன். ஆண்டவருடைய சுகமளிக்கிற வல்லமை இங்கே பிரசன்னமாகி இருக்கிறது. இப்பொழுது ஆண்டவருடைய வல்லமை தொட்ட உடனே சுகம். அவன் சுகமானான், எழும்பி நடந்துட்டான். அற்புதமான சுகம். நொண்டியா கிடந்த எனக்கு அற்புத சுகம் கொடுத்தார். உங்களை சுகமாக்குவார். பயப்படாதங்க. எந்த வியாதியா இருக்கட்டும், இயேசு இலவசமாய் சுகம் தருவார்.